Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு முழக்கத்தை வைத்து ஒன்றிய பாஜக அரசு அதற்கான நடவடிக்கைகளில் மும்முரம் காட்டி வருகிறது. இதற்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழுவையும் அமைத்து இதற்கான கருத்து கேட்புகளையும் நடத்தி வருகிறது. இதற்கு நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகள் மத்தியிலும் சமூக செயற்பாட்டாளர்கள் மத்தியிலும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அந்த பல்வேறு விதமான சக்திகளிடையேயும் இது கடும் எதிர்ப்பை சம்பாதித்து வருகிறது. நாடாளுமன்றத்திற்கும் மாநிலங்களுடைய சட்டப்பேரவைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்படுவதற்கு பல்வேறு தரப்பினரும் அரசியல் கட்சிகள் மட்டுமல்லாமல் பல்வேறு ஜனநாயக சக்திகளும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதற்கு ஒரு காரணம், இது முழுக்க முழுக்க அதிகாரத்தை மத்தியிலே ஒன்றிய அரசிலே குவிக்கின்ற ஒரு செயலாக அமைந்துவிடும். மாநில உரிமைகளை இது பாதித்துவிடும். மாநிலங்களுடைய உரிமைகள் படிப்படியாக நசுக்கப்படும் என்பதற்காக இது கூடாது என்று கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்ப்பு தெரிவித்து இந்த கருத்து கேட்பை நடத்தி வரும் உயர்நிலை குழுவிற்கு கடிதம் எழுதியிருக்கிறது. இந்த கடிதத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதில் முழுக்க முழுக்க தன்னுடைய எதிர்ப்பை திமுக தெரிவித்திருக்கிறது. ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட உயர்மட்ட குழு தொடக்கத்திலிருந்தே சட்டவிரோதமானதும் அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்டதும் ஆகும் என்று அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாநில அரசின் பட்டியலில் உள்ள நகராட்சிகள், பஞ்சாயத்துகளின் தேர்தல் நடைமுறை பற்றி விசாரிக்க ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டுள்ள இந்த உயர்நிலை குழுவிற்கு அதிகாரம் இல்லை என்பது திமுகவின் திட்டவட்டமான கருத்தாகும். அது மட்டுமின்றி இந்த உயர்நிலை குழு சட்டவிரோதமானது, அரசியல் சட்டத்துக்கு புறம்பானது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாடாளுமன்றம் மற்றும் சட்டசபைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது சாத்தியமற்றது என்பதை திமுக ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறது. முற்றிலும் நடைமுறைக்கு சாத்தியமற்ற ஒன்று, அரசியல் சட்டத்தின் அடிப்படை அம்சத்திற்கு எதிரானது, அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள சுதந்திரமான நேர்மையான தேர்தலுக்கு முற்றிலும் எதிரானது, அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றங்களை முன்கூட்டியே கலைக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதாலும், அப்படி கலைப்பது அரசியல் சட்டவிரோதம் என்பதாலும் இந்த நடைமுறையை திமுக எதிர்க்கிறது. ஒன்றிய ஆளுங்கட்சியும் பெரும்பான்மையை இழந்தால் ஆட்சி கவிழும். அதுபோன்ற நிகழ்வில் ஒரே நேரத்தில் தேர்தல் என்ற முன்னெடுப்பிற்கு மீண்டும் இடையூறு ஏற்படும் என்பதை கூட ஆலோசிக்காமல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று முழக்கமிடுவது சாத்தியமற்றது என்றும் திமுக எழுதியுள்ள அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மத்திய மாநில உறவு அடங்கிய கூட்டாட்சி தத்துவத்திற்கு இது முற்றிலும் எதிரானது. ஜனநாயகத்தினுடைய நடைமுறையை பலவீனப்படுத்துவதாகவும் இந்த நடவடிக்கை அமையும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் தேர்தல் என்பது தேசிய கட்சிகளுக்கும் மாநில கட்சிகளுக்கும் இடையே தேர்தல் களத்தில் சமநிலையிலான போட்டியை, அதாவது லெவல் பிளேயிங் ஃபீல்டு என்று சொல்லக்கூடிய அந்த சமநிலையிலான போட்டியை ஏற்படுத்தி தராது என்பதையும் திமுக தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையனுடைய எண்ணிக்கை உள்கட்டமைப்பு எல்லாம் இப்போது இருப்பது போல் 10 மடங்கு உயர்த்த வேண்டிய நிலை ஏற்படும். தேர்தல் அதிகாரிகளுடைய எண்ணிக்கையை 3 முதல் 5 மடங்கு அதிகரிக்க வேண்டும் என்பதால் கட்டுக்கடங்காத செலவினத்தை ஏற்படுத்தும் என்பதும் இந்த நடைமுறையில் உள்ள பலவீனமாகும். நகராட்சிகளும் பஞ்சாயத்துகளும் மாநில அரசின் நிர்வாக அமைப்புகள் என அரசியல் சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டவை. ஆகவே இவற்றுக்கும் சட்டமன்றம் பாராளுமன்றத்துடன் தேர்தல் என்பது அரசியல் சட்டவிரோதமானது. இத்தேர்தல் முழுக்க முழுக்க மாநில அரசின் நிர்வாக கட்டுப்பாட்டில் இருப்பதாகும், அதாவது உள்ளாட்சி அமைப்புகள். நிதி சுமை இதனால் தேர்தல் ஆணையத்துக்கு கடுமையாக ஏற்படும் என்பதாலும் இந்த தேர்தல் நடைமுறை நிதி சிக்கனத்தை ஏற்படுத்துவதாக அமையாது. மத்திய மாநில அரசு உறவுகளுக்கும் ஒன்றியத்திற்குமே இது அச்சுறுத்தலாக இருக்கும். இது போன்ற தேர்தல் நடைபெற்றிய முடிவினை உயர்நிலைக்குழு விளையாட்டாக எடுத்து அதிகார பசியுடன் இருக்கும் ஒன்றிய பாஜக அரசை திருப்திப்படுத்த நினைக்கக்கூடாது என்றும் திமுக கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் சமவாய்ப்பு வழங்கும் அரசியல் சட்டத்தை நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்கள் சிந்தித்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அரசியல் சட்டத்தை சிதைக்கவோ உருமாற்றவோ விரைவில் மக்களால் நிராகரிக்கப்படும் நாடாளுமன்ற பெரும்பான்மை உள்ளோரின் சுயநலத்திற்கு இந்த உயர்நிலைக்குழு துணை போகக்கூடாது என்றும் திராவிட முன்னேற்றக் கழகம் எழுதியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.